என்ன மலரே, இந்த சின்ன பிள்ளை போனவள இன்னும் காணோம். அவ கொத்து ஏதோ மறந்து வச்சுட்டு வந்துட்டான்னு சொன்னாக்கா, அதை எடுத்துட்டு வரக்கு தான் போனா. போனவ இன்னும் காணுமே. வேலை முடிஞ்ச பொருளெல்லாம் பார்த்து எடுத்து வச்சுட்டு வரது இல்லையா? எதையோ ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துடுறது, அப்புறம் போய் மறுக்கா போய் பார்த்துட்டு இருக்கிறது. என்ன நேரமாச்சு? வேற மணியே 4 ஆக போகுது. பிள்ளைங்க வேற வீட்டுல தனியா இருக்கிறாங்க. நான் வேற 2-3 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன், இங்கேயே ஜாலம் பண்ணிட்டு இருக்கிறாள். நிலா, நீயாச்சும் போய் பார்த்துட்டு வரியா அவள? அக்கா, அவ வந்துருவாக்கா, நம்ம போலாம் வாக்கா. அதான் அவங்க அண்ணி எல்லாம் அங்கதான் இருந்தாங்க. அதெல்லாம் கொத்தெடுத்து அவ சாகவாசமா அவங்க அண்ணி கூட பேசிட்டு வருவாக்கா. நம்ம வேணா போலாம் வாங்க. ஆமா சீதாக்கா, இன்னும் அவங்க அண்ணி எல்லாம் அங்கதான் இருந்தாங்க. அதனால அவங்க அண்ணி கூட வந்தாலும் வருவான்னு நினைக்கிறேன். நம்ம வேணா போலாம் வாங்க. அதெல்லாம் சின்ன புள்ள வந்துருவாக்கா, வாங்க. சரி வா மலர், அப்ப நம்ம போலாம். அவ பின்னாடி வரட்டும். அப்பா, என்னக்கா வெயில் இந்த போல பொழக்குது? நமக்காச்சும் பரவாயில்ல நீலா, அங்கங்க எல்லாம் மரம் மட்டன்னு இருக்குது, அங்கங்க நிழலுக்கு ஒதுங்கிக்கிறோம். பாவம் ஜனங்க என்னதான் பண்றாங்கன்னு தெரியல இவ்வளவு வேக்காடுல. ஆமா மலர், எங்க தங்கச்சி கூட சொல்லிட்டு இருந்தா, ரொம்ப வெயிலுக்கா, நான் சீக்கிரத்துல ஊருக்கு வரக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அங்கெல்லாம் இருக்கவே முடியலையாமா, ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருக்குதாமா. ஏக்கா, அப்ப உங்க தங்கச்சி ஊருக்கு வர போறாங்களா? ஆமா நீலா, அதான் அன்னைக்கு வந்துட்டு போனால, 10-15 நாள் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டு போனவதான் இன்னும் ஆளை காணோம். 2 நாளைக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணேன், ஏண்டி வரேன்னு சொன்னியே வரலையான்னு. வரக்கா வரக்கா, வெயில் இங்கே ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்குது, பையனுக்கு இன்னும் 10 நாளைக்கு ஸ்கூல் இருக்குக்கா, முடிஞ்சது வரக்கா அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் வருவான்னு நினைக்கிறேன் நீலா. சரிக்கா, வரட்டும் வரட்டும். அந்த அக்கா வந்தாலும் இன்னும் நல்லா ஜாலியாக தான் இருக்கும், நல்லா பொழுது போகும் நமக்கு.
ஏ நிலா, அங்கே நில்லுடி, நான் வந்துட்டு இருக்கிறேன்.
மலரே, சின்ன புள்ள வந்துட்டு இருக்கிறா, இங்கே நீலா. ஓ, அங்கிருந்து ஓடி வந்துட்டு இருக்கிறா அவ.
என்னக்கா, நான் அங்கிருந்து கூப்பிட்டுட்டே வரேன், நிக்காம வந்துட்டே இருக்கிறீங்க. ஏன் நிலா, உனக்குமே காது கேட்கலையாடி?
இப்பதான் கேட்டுச்சு, அதனாலதான் இங்க நின்னா. என்ன சின்ன புள்ள, ஏதோ கொத்து மருந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு போனியா, மறுபடியும் கையை வீசிட்டு வர, கொத்து எடுத்துட்டு வரலையா?
ஆமாக்கா, நான் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னா அப்புறம் ஞாபகம் வந்து திருப்பி ஓடி போய் பார்த்தேன். அப்புறம் பார்த்தா அங்கே காணோம். அப்புறம் அங்கே இருந்தவங்களை கேட்டால் உங்கள் அண்ணி தான் எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. சரி, சின்ன புள்ள மறந்து வச்சுட்டாலாட்டிருக்குது, நான் எடுத்துகிட்டு போகிறேன், ஒரு வேளை வந்தால் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்களாட்டுருக்குதுக்கா. சரி, அதுக்கப்புறம் தான் நான் அப்புறம் அங்கேருந்து வந்துட்டேன்.
பரவாயில்ல வாரு, உங்க அண்ணி பார்த்து பத்திரமா எடுத்துட்டு போயிட்டாங்க. சரி வாங்கடி போலாம், நேரமாச்சு. அப்பா, இங்க குளத்தை பார்த்து தண்ணி இருக்குதாட்டு இருக்குதுக்கா, கொஞ்சம் குளிக்கணும் போல இருக்குது இந்த வெயிலுக்கு. ஏ அப்படி இப்படி இப்படி எல்லாம் போய் குளிச்சிட்டு இருக்காதீங்கடி, நேரம் ஆயிட்டு இருக்குது. நான் சொல்லிட்டு இருக்கேன், இவ இப்பதான் குளிக்கிறதுக்கு போறாளாமா. அதனால இப்ப வேண்டாம், அப்புறமா வேணா ஆத்துக்கு போறப்ப குளிச்சுக்குவீங்களாமா, வாங்க. அது இந்த குளத்துல பாரு தண்ணி கம்மியா தான் கிடக்குது, அது இறங்கி இது பண்றதுக்குள்ள அது என்ன முட்டி வரைக்கும் தான் வருமாட்டிருக்குது, அதுல போய் எதுக்கு குளிக்கிறீங்க? வா, அப்புறம் நாளை பின்ன அப்ப வாச்சு போய் ஆத்துக்குள்ள துணியெல்லாம் துவைக்க போறப்ப வேணா குளிச்சுக்குவீங்களாமா. இப்ப வாங்கடி, சீக்கிரமா போலாம். ஆமா, ஆத்து துணி துவைக்க போறப்ப குளிக்கலாம் குளிக்கலாம்னு சொல்லிட்டே இருப்பீங்க, கடைசியில் வீட்லயே துணி துவைச்சுக்கிறீங்க. நம்ம ஆத்துக்கே போறதே இல்ல. ஏன் நிலா, அன்னைக்கு தான் நான் போயிட்டு வந்தோம். ஆமா, அது எப்பவோ போனது, அதுவே மறந்தே போச்சு.
சரி விடு நீலா, இந்த பிள்ளைங்களுக்கு தான் லீவ் விட்டுக்கிறாங்கல்ல, இடையில எப்பவாச்சும் போகலாம். துணி நிறைய இருக்கிறப்ப எடுத்துட்டு போய் துவைச்சிட்டு வேணா அப்புறம் குளிச்சுட்டு வருவீங்களாமா. சரி வாங்க போகலாம், இப்போ நேரமாயிட்டு இருக்குது. அந்த அக்கா வேற கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. வா. என்ன சோனி, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மாயா வந்துட்டாளா? இதெல்லாம் யார் செஞ்சது? நானும் பூமாரி தாமா செய்யலாம்னு நினைச்சிட்டு காலிஃப்ளவர் எல்லாம் கட் பண்ணி சுடு தண்ணி வச்சு எல்லாம் வேக வச்சிட்டு இருந்தோமா. அப்பதான் மாயா வந்தா. சரி அவ ஃப்ரை பண்றேன்னு சொல்லிட்டு அவ என்னமோ யூடியூப் பார்த்துட்டு என்னமோ புதுசா ஏதோ ஃப்ரை பண்ணிட்டு இருந்தா. சரி அதான் நீங்க வந்தது உங்களுக்கு கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துட்டு டீ வச்சிட்டு இருந்தா. அதான் அப்புறம் உங்களுக்கு கொண்டு வந்து ஊத்தி கொடுத்தம்மா. சாப்பிட்டு பாருமா, நல்லா இருக்குதானே? அதெல்லாம் நல்லா இருக்கு சோனி, சூப்பரா இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. என்னடி காலிஃப்ளவர் எல்லாம் பத்துமா எல்லாத்துக்கு? ஆ அதெல்லாம் பத்துமா. ரெண்டு காலிஃப்ளவர் இருந்ததுமா, நல்லா பெருசா தான் இருந்தது. அது ரெண்டுமே எல்லாம் கட் பண்ணி போட்டுட்டோம். உங்க அப்பா ஏதாவது மத்தியானம் வந்துட்டு போனாரா சோனி சாப்பிட்றதுக்கு? ஆ அப்பா மத்தியானம் வந்தாருமா, சாப்பிட்டுட்டு தான் போனாரு. சரி அப்ப நானும் பூமாரி தான் வீட்ல இருந்தோம். அதனால அவர் எங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு தாம்மா போனாரு. ஓ அப்படியா? சரி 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 போய் இருக்கிற காலிஃப்ளவர் எல்லாம் வறுத்துட்டு எல்லாம் சாப்பிடுங்க. அப்புறம் எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவி வைங்க, நான் அப்புறம் வந்து எல்லாம் சாப்பாடு ஏற்பாடு வைக்கிறேன். ஆ சரிங்கம்மா. பரவாயில்லக்கா, பிள்ளைங்கெல்லாம் நல்லாதாக்கா செஞ்சிருக்கிறாங்க. எனக்கு இப்படியெல்லாம் செய்யறதுக்கு வராது. பரவாயில்ல, இவங்க நல்லா செஞ்சிருக்கிறாங்க. ஆமா, அவங்க வீட்டுல இருந்தா சும்மாவே இருக்க மாட்டாளுங்க. அதை செஞ்சு பாக்குறேன் இதை செஞ்சு பாக்குறேன்னு எதையோ ஒண்ணு பண்ணிட்டே இருப்பாளுங்க. சரி சின்ன புள்ள, ஏதோ எடுத்து சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு போடி, உங்க அத்தை காணோம் தேடிட்டு போறாங்க. என்னடி வேலைக்கு போனவங்க பொழுதாயிருச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல நினைச்சிட்டு ஏதாவது பேச போறாங்க.
ஆ போகிறக்கா போகிறேன். வீட்டுக்கு இப்போவே போய் என்ன பண்ணுறது, ரொம்ப போர் அடிக்குமே.
ஏன் சின்ன புள்ள, வீட்டுல எந்த வேலை வெட்டி ஒண்ணும் இல்லையா?
எனக்கு போய்க்கா செய்யறதே, அதை எங்கள் அத்தையில செஞ்சு வச்சிருப்பாங்களே. எனக்கு போய் இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னாலே கஷ்டமாக இருக்குதுக்கா. எனக்கு வீட்டு வேலை செய்யவே பிடிக்கவே மாட்டேங்குது.
ஏன் நிலா, அப்புறம் உங்க அத்தை தேட மாட்டாங்களா? போறக்கா போறக்கா, வந்தது நீங்க ஏக்கா துரத்திட்டு இருக்கிறீங்க? நான் அப்புறமேல் போறேன் 6 மணிக்கு மேல. அடி துரத்துறதுக்கு இல்ல, என்னடி வேலைக்கு போனவங்க ஆளை காணோம்னு சொல்லி அவங்கள அப்புறம் எதிர்பார்ப்பாங்கல்ல, என்ன இந்த பிள்ளைங்க போனாங்களே இன்னும் காணோம் தேடுவாங்களா, அதுக்கு தான் சொன்னீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் எங்களை தேட மாட்டாங்கக்கா. நாங்க எப்போ போறோமோ அப்பதான். ஆமா நீங்க வேற, இன்னும் நாங்க வீட்டுல இல்லைனாதான் அவங்க நிம்மதியா இருப்பாங்க. உங்களுக்கு இன்னும் அவங்கள பத்தி புரியலக்கா. என்னமோடி. சரி சரி, எடுத்து சாப்பிட்டுட்டு டீ குடிங்க, ஆறிட்டு இருக்குது. சரி சின்ன புள்ள, அப்ப நான் வீட்டுக்கு இப்படியே போறேன், நீயும் போயிட்டு வா சரியா?
ஏன் நிலா இப்போ வீட்டுக்கு போகணுமா? எனக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு போடி.
ஏன் சின்ன புள்ள, அதான் சாயங்காலம் ஆகி போச்சே, இனி என்ன பண்றது? எங்க வீட்டுல எங்க மாமியார் இன்னும் காணும் சொல்லி தான் பார்த்துட்டு இருக்கோம். நீயும் போடி, போயிட்டு வேணா அப்புறமேல் வா.
ஆமாம், இனி வீட்டுக்கு போனால் எங்கள் அத்தை என்னை வெளியவே இன்னும் விடவே மாட்டாங்கடி.
ஏன் சின்ன புள்ள விட மாட்டாங்க, எதையாச்சும் சொல்லிட்டு வாடி. அப்புறமா ஒரு 7 மணிக்கு மேல வா. நானும் வீட்டுக்கு போயிட்டு ஏதோ கொஞ்சம் குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆயிட்டு ஏதோ சாப்பாடு கீப்பாடு ஏதாவது எங்க அத்தை செஞ்சுட்டாங்களே என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் பிள்ளைய பார்த்துட்டு வரேன். நீயும் போய் வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வா, கொஞ்ச நேரம் கழிச்சு வேணாம்.
என்னமோ தெரியல நிலா, இன்னைக்கெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குடி, மனசே சரியில்லடி. எங்கேயாச்சும் போகணும் போலவே இருக்குது. ஆனால் என் புருஷனை கூப்பிட்டா வரவே மாட்டாருடி எங்கேயுமே. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலடி, மனசெல்லாம் ஒரே பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏன் சின்ன புள்ள, நானும் இன்னைக்கு நாள் முழுக்க உன்னை கவனிச்சுட்டு தாண்டி இருந்தேன். என்னமோ மாதிரியே இருக்கிற, ஏன் என்னடி ஆச்சு? ஏதாவது யோசனை பண்ணிட்டு இருக்கிறியா? ஏதோ கவலைப்பட்டுட்டு இருக்கிறியா?
ஏ என்னன்னே தெரியலடி, என்ன சொல்கிறதுன்னு புரியல எனக்கு. எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் மனசெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது. புரியலடி, எனக்கு வீட்டுக்கு போகிறக்கே தோணவே மாட்டேங்குதுடி.
ஏன் ஒவ்வொரு நாளைக்கு அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் நம்ம பெருசு எடுத்துக்க கூடாது சரியா? நீ வீட்டுக்கு போய் ஏதாவது குளிக்கணும்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வா, நம்ம அப்புறமா ஏதாவது யோசிச்சு வைக்கலாம். நாளைக்கு வேணா எங்கேயாச்சும் வெளியே போற மாதிரி சரியா?
ஆமாம், நம்ம ரெண்டு பேர் மட்டும் எங்கடி போகிறது? யாரை கூப்பிட்டாலும் அவங்க நான் வரல நீ வரலாம்பாங்க.
ஏ அதெல்லாம் விடு சின்ன பிள்ளை, நான் பார்த்துக்கிறேன் விடு, நீ அதை பற்றி யோசிக்க வேண்டாம், நான் பேசிக்கிறேன். அதான் பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு தானே, அதெல்லாம் சொன்னோம்னா இப்பெல்லாம் வருவாங்க. நம்ம வேணா எங்கேயாச்சும் போயிட்டே வரலாம், அப்பதான் நமக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். நீ கண்டதெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்காத, நீ இப்போ வீட்டுக்கு போ சரியா? நம்ம அப்புறமா பேசிட்டு நாளைக்கு வேணா நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம், சும்மா ஜாலியாக அப்படியே.
சரி நீலா, சரிடி, அப்போ நீயும் வீட்டுக்கு போ, நானும் போயிட்டு வரேன். என்ற பையன் வேற என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல.
ஆமா சின்ன பிள்ளை, சரி போய் பையனை பாரு, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் இல்லாட்டி நீ வரலனா.
ஆ சரி நீலா.
சின்ன பிள்ளை இப்படியெல்லாம் பேச மாட்டாளே, என்னாச்சுன்னு தெரியலையே அவளுக்கு. சரி நாளைக்கு பார்த்துக்கலாம். என்ன 100 நாள் வேலைக்கு போறேன்ட்டு போனவா அங்க 2 மணிக்கு 3 மணிக்கெல்லாம் விட்டுருவாங்க, மணி 6 ஆச்சு, இன்னும் இவளை காணுமே, எங்க போனான்னு தெரியலையே. அதே இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறா மதில் மேலே ஏறி. அடி சின்ன புள்ள, சின்ன புள்ள, என்ன கூப்பிட கூப்பிட காது கேட்காத விளையாட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். சின்ன புள்ள, அடே சின்ன புள்ள, எப்படி வந்த இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிற வீட்டுக்குள்ள வராம?
ஆ சொல்லுங்கத்தா.
எப்ப சின்ன புள்ள வந்த, ஏன் வீட்டுக்குள்ள வராம இங்க வந்து உட்காந்துட்ட? நான் இன்னும் நீ வரலன்னு நினைச்சிட்டு நான் பாட்டு பேசி புலம்பிட்டு கிடக்குறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தா. ஏங்கத்தா பையன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
அவனுக்கு என்னடி, அவன் மத்தியானம் சாப்பிட்டுட்டு தூங்க வச்சிருக்கிற, தூங்கிட்டு இருக்கிறான்.
அப்படியா தூங்கிட்டான்? நான் இன்னும் எந்திரிக்கலையா?
இனி எந்திரிக்கல. சரி பாலெல்லாம் கொஞ்சம் காய்ச்சி வச்சுட்டு அப்புறம் ஆட்டிட்டு அவனை எழுப்பிக்கலாம்னு நினைச்சிட்டு அப்படியே விட்டேன். என்னடா இவ்வளவு ஆளை காணுமே, பொழுதே போக போகுதே அப்படின்னு நினைச்சிட்டு வந்தா நீ வந்து பார்த்து இங்க உட்காந்துட்டு இருக்கிற. சரி வாடி வீட்டுக்குள்ள வா, ஏதாவது டீ போட்டு தரேன் குடிப்பியாமா? எதுக்கு இப்படி ஏறி உட்காந்துட்டு இருக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தா, சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேன்.
என்ன இது இப்படியெல்லாம் பேச மாட்டாளே, வந்தது திங்கிறதுக்கு என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு தேடுவா, இன்னைக்கு என்ன பொட்டாட்டு உட்காந்துட்டு இருக்கிறான்? ஏண்டி வேலைக்கு போன இடத்துல என்ன வேலை கஷ்டமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லத்தா, புல்லு வெட்டுற வேலை தாத்தா.
அப்புறம் ஏன்டி புல்லு தானே வெட்டிட்டு வந்த, அதுக்கு என்னமோ இப்படி பெரிய மரத்தையே வெட்டி சாச மாதிரி இப்படி ஓஞ்சு போய் உட்காந்துருக்கிறவங்களாட்டு உட்காந்துட்டு இருக்கிற, இறங்கி வாடி உள்ள.
நம்ம கஷ்டம் யாருக்கு தெரிய போகுது. சரி நடங்கத்தா வர்றேன்.
என்னடா உங்க அப்பா ஃபோன் பண்ணியா ஏதோ வாங்கிட்டு வர சொன்னா என்ன சொன்னாங்க? இல்லாட்டி சாப்பாடு ஏதாவது வீட்லயே செய்யட்டுமா? வேண்டாம்மா எதுவும் செய்யாதீங்க, நான் அப்பா ஃபோன் பண்ணி சொன்னேன், அவர் பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாருமா, வாங்கிட்டு வர விடுங்க, அதே சாப்பிட்டுக்கலாம். ஏண்டா நெசமா தான் சொல்றியா? பின்ன அவர் வந்து இன்னும் சாப்பாடு செய்யலையான்னு ஏதாவது சொல்ல போறாருடா, மறந்துட்டு வாங்காம வந்துட்டு. நேரம் வேற ஆயிருச்சு, இன்னும் காணோம் ஆளை வேற. சொல்லியிருக்கிறமா, வாங்கிட்டு வந்துருவாங்கம்மா. சரி சரி, இது எது காப்பில் இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிற, எதுவும் சாப்பிடலையா? ஆ சாப்பிட்றதெல்லாம் எடுத்துட்டு வந்தா, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். ஏதாவது கேட்டா ஒழுங்கா பதில் சொல்றானா பாரு, போனவே பார்த்துட்டு இருப்பா. ஏண்டா என்ன நேரம்டா அதையவே பார்த்துட்டு இருக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க, அப்பா வாங்கிட்டு வந்துருவாரு. நான் என்ன கேட்டுட்டு இருக்கிறேன், நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்கிற? போன சித்த நேரம் அந்த பக்கம் எடுத்து வையேண்டா, எப்ப பார்த்தாலும் கையிலேயே வச்சுட்டு அதுல என்னத்தை பார்த்துட்டு இருக்கிறேன்னு தெரியல. பேசினா கூட திரும்பி கூட பேச மாட்டேங்கிற, அதையவே பார்த்துட்டு பேசிட்டு இருக்கிற. இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், நான் பேசிக்கிறேன். கூல்மா கூல்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா ஃப்ரெண்டுக்கு தான் மெசேஜ் அனுப்பிட்டு இருந்தேன். உங்க அப்பாக்கு இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசி பாருடா, இன்னும் ஆளை காணோம். ஆ சரிம்மா. அம்மா அம்மா இங்க கொஞ்சம் வாங்கம்மா. போங்கம்மா, பூமாரி எதுக்கு கூப்பிடுறா, போய் என்னன்னு கேளுங்க. ஆ இரு பூமாரி வர்றேன். ஏங்க உங்களுக்கு பிரியாணி வாங்கிக்கலையா?
இல்லை மலர், எனக்கெல்லாம் வேண்டாம். அதான் சோறு குழம்பெல்லாம் இருக்குது, காயெல்லாம் இருக்குது இல்லை, நான் அதை சாப்பிட்டுக்கிறேன். நீ வேணா எடுத்து சாப்பிடு.
அதை எதுக்கு இது காளானே இந்த நூடுல்ஸ் வேற எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க? அதான் பிள்ளைங்களுக்கு தான் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கீங்க, அப்புறம் எதுக்கு இதெல்லாம்?
இருக்கட்டும் மலர், அதான் உனக்கு பிரியாணி வேண்டான்னு சொல்லிட்டு இல்லை, அப்புறம் என்ன வாங்குறதுன்னு தெரியலையா? சரி இந்த காளான் சாப்பிட்றது உனக்கு தான் பிடிக்கும், அதான் வாங்கிட்டு வந்தேன். சரி பூமாரி தான் கொஞ்சம் நூடுல்ஸ் கேட்டாலாம் என்னம்மா, சரி அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். எடுத்து சாப்பிடு பூமாரி நீ.
ஆ சரிங்கப்பா. ஏ பூமாரி, பிரியாணி வாங்கிட்டு எதுக்கு நூடுல்ஸ் வேற? இன்னொரு நாள் சாப்பிட வேண்டியதை எல்லாத்தையும் ஒண்ணா தான் வாங்கி சாப்பிடணுமா? அம்மா அப்பா கிட்ட எனக்கு நூடுல்ஸ் மட்டும் தான் கேட்டேன், அப்பா தான் ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டாரு.
ஆமாம் மலரு, பிள்ளையெல்லாம் ஒன்றும் சொல்லாத, அவளும் ஒன்றும் கேட்கல. நான் தான் சரி ஒரு பிரியாணி எப்படி வாங்குறதுன்னு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். சரி நூடுல்ஸ் வேணா ஆளுக்கு கொஞ்சம் எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
சரிடி, எடுத்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இதையும் கொஞ்சம் ஆளுக்கு எடுத்து பாதி பாதி போட்டுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க சரியா, திங்க முடியலன்னு. ஆ சரிம்மா.
மலரு, பையனுக்கு இன்னும் எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டோம்.
தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா, நானே சாப்பிட்றப்பா, சாப்பிட்டுட்டு வேணா வாங்கிக்கிறேன். இன்னும் அவன் பாருங்கப்பா, நம்ம என்ன சொன்னாலும் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு போனவே பார்த்துட்டே இருக்கிறான்ப்பா.
டேய் தம்பி, எடுத்து சாப்பிடுடா.
ஆ சாப்பிட்றப்பா சாப்பிட்றப்பா.
மலரே, பையனுக்கு பார்த்து என்ன வேணும் ஏது வேணும்னு போட்டு கொடு மலரு. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா இன்னும் தெம்பா போன் நோண்டிட்டு இருக்கட்டும்.
ஆ இல்லப்பா இல்லப்பா, வச்சிட்டுப்பா வச்சிட்டுப்பா.
நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான்டா இருக்கிறேன் உன்னைய. என்ன பார்த்தாலும் ஃபோனை வச்சுட்டு நோண்டிகிட்டே இருக்கிறேன். உங்கள் அம்மா சொல்கிறப்ப கூட நான் சரியாக பார்க்கல, இப்போ தானே பார்த்துட்டு இருக்கிறேன். ஆ உனக்கு லீவ் விட்டதும் போது என்ன இதையவே வச்சுட்டு இருக்கிறேன், அப்படி என்னத்தில் பார்த்துட்டு இருக்கிறேன்? நாளையிலேருந்து கரெக்டாக என் கூட நீயே தோட்டத்துக்கு வந்துடுவோம் நான் போகிறப்பவே.
ஆ என்னப்பா சொல்றீங்க? நீங்க காலையில 6 மணிக்குல போவீங்க, நான் எப்படி அந்நேரத்துக்கு வர்றது? ஏன்டா 6 மணிக்கு எந்திரிச்சு போறதுக்கு என்னடா உனக்கு? இவ்வளவு ஒருத்தி சும்மா இரு பூமாரி, நான் அப்பா கிட்ட தானே பேசிட்டு இருக்கிறேன், நீ எதுக்கு குறுக்கால வந்து பேசிட்டு இருக்கிற? நீ முதல்ல சாப்பிடுற வேலையை பாரு.
புள்ள எதுக்கடா பேசிட்டு இருக்கிற? நான் தான் காலையில் போகிறப்பவே என் கூடயே வந்துருன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்ல.
அப்பா நீங்க முன்னாடி போங்கப்பா எப்பவும் போல. நான் அம்மா சாப்பாடெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா சாப்பாடு எடுத்து பின்னாடி வரேன், அப்பதான் சரியா இருக்கும். அப்புறம் உங்க கூடயே வந்துட்டு மறுபடியும் சாப்பிட்ற வீட்டுக்கு வந்துட்டு போகணுப்பா, அதனால நீங்க போங்க சரியா?
இவன் சொல்றது சரியாக தான் இருக்குது.
ஏய், நீ காலையில சாப்பாடு ஆக்குனது கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நீ அன்னாட மத்தியானம் தான்டா கொண்டு போயிட்டு இருக்கிற. என்ன பூமாரி நீ எப்படி பேசுற? அம்மா மத்தியான சாப்பாடு தான் இவ்வளவு நாள் கொடுத்து அனுப்பிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் அப்படி எடுத்துட்டு போனேன். அம்மா இனிமே காலையிலேயே செஞ்சு கொடுத்து விட சொல்லி நான் எடுத்துட்டு நேரத்திலே போறேன். நான் என்ன போக மாட்டேன்னா சொன்னேன்?
ஆமாம் மலர், பையன் சொல்றது சரியாக தான் இருக்குது. நீ கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்பிடு. அவனும் கொஞ்சம் நேரத்துலேயே தோட்டத்துக்கு வந்தா எனக்கும் ஏதோ கூட மாட உதவியாக இருக்கும். சரியா?
ஆ சரிங்க. சரிடா, நாளையில இருந்து உனக்கு நேரத்திலே சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போக சொல்றேன். அப்புறம் என்ன பண்றேன்னு பாக்குறேன் நான். ஆ பாருங்க பாருங்க, நீங்க சீக்கிரமா செஞ்சு கொடுத்தா நானும் சீக்கிரமா எடுத்து தோட்டத்துக்கு போவேன். இங்க இருக்கிறதுக்கு பதிலா அங்க போய் போய் ஜாலியா இருக்கலாம். ஏன்டா கூட உன் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிட்டு போறியா என்ன? இவ்வளோ ஒருத்தி அப்பா சும்மா இருந்தாலும் இவ ஏதாவது கேள்வி கேட்டுட்டே இருப்பா. ஆமா, அங்க தனியா போய் என்ன பண்றது? ஏதோ என் ஃப்ரெண்டுகளை கூட்டிட்டு போனாதான் எனக்கும் கொஞ்சம் பொழுது போகும். சும்மா அங்க இருந்து என்ன பண்றது?
சரிடா தம்பி, அன்னைக்கு ஒரு பையனை கூட்டிட்டு வந்தியல்ல, அந்த பையன் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யறான். நீ வேணா அந்த பையனை வேணா கூட கூட்டிட்டு வா, சரியா?
அப்படியாப்பா, கூட்டிட்டு வரதா? சரிப்பா, கூட்டிட்டு வரேன். வருவானா என்னன்னு தெரியல, நான் எதுக்கு கூப்பிட்டு பாக்குறப்பா.
என்னடா சிக்கன் பிரியாணி நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குப்பா, சூப்பரா தான் இருக்குது. ஆனா இது எப்போ வாங்குற கடையில வாங்குன மாதிரியே தெரியலையேப்பா.
ஆமாடா தம்பி, இன்னைக்கு புது கடை ஒன்று ஓப்பன் பண்ணாங்களா, அதில் தான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தா. நல்லா இருக்குதா?
ஆ நல்லா இருக்குதுப்பா. இனிமேல் பிரியாணி வாங்கணும்னு அந்த கடையிலே வாங்கிட்டு வாங்கப்பா, சூப்பரா இருக்குது அதெல்லாம்.
ஆ சரி சரி, சாப்பிடுங்க.
ஏ அப்பா பாருடா, சிக்கன் நூடுல்ஸ் வாங்கியிருக்காங்கடா. எனக்கு இவ்வளவு வேண்டாம், சாப்பிட முடியாதுடா. எனக்கு இத்தனோடு வச்சுட்டு நீ எடுத்து போட்டு சாப்பிடு. அம்மாவும் வேண்டாங்கறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.